எத்தனை சுவையான கேக்! இது பார்க்க மிக சுவையான ஒன்றின் பக்கத்தில் பளபளப்பாக.
மிக்க சிறப்பாக ஆழும் எந்த கொண்டு விட்டனர்.
Nardo, there is cake. Now the search of the rails and free or at the self game cake. Be joys a cake மீது உன் கைகளை வைக்காத.
நான் அதை முயற்சி செய்வது மேல் ஆகும்.
அது முழுவதுமாக உண்மையல்ல.
பிரின்ஸ் டேட்ஸ் பிரிங்க மக்கார் உங்கள் வட்டமா இருக்கின்றன. அது எனது. மேலும் எம் ஆண்டு எம்களும் ஆமாம்.
என்ன கமல்?
எம் அண்ட் எம்ஸ் ஒரு மகிழ்ச்சி. நான் இன்னும் அதிர்ஷ்டகரமான எதையாவது சாப்பிட விரும்புகிறேன். ஓ, அதுதானே. இந்த ஸ்ட்ராபெரி உறுதியாக எனக்கு சொந்தமாகும். ஏனெனில் இது முக்கோண வடிவம் கொண்டது. இந்த முக்கோணமான சாக்லேட் டோப்லரோனும் எனக்கே சொந்தம். என்ன அருமையான பலகாரம். அதை ஒத்த முயற்சிப்போம். இது ஒரு சரியான சேர்க்கை. எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கிறது. ருசியானது. இருங்கள், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? வா, இல்லை, அது என் கேக் தான். நீ எல்லா அலங்காரங்களையும் திருடிவிட்டாய். ஓ, இது நியாயம்தான். செய்யப்பட்டாக்கு. நாங்கள் எங்கள் சட்டையின் வடிவத்தை சோதிக்கிறோம். சுவை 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 மிகவும் நல்லது. நான் நிறுத்த முடியவில்லை. ஆனால் என்னை விட்டு என்ன மீந்தது?
சர்க்கரை இல்லாமல் கேக் மற்றும் கிரீம் மட்டும்.
அது வேண்டாம், நிறுத்து. அதுக்கு மேல எதுவும் இல்லை.
பெண்களே.
ஓ, இ எலலின் கேக்கலோடு தோல் பண்ண. ருசியானது. ஓஹோ, யுடரும் அமிலத்தன்மை கொண்ட கண்டிகள் உங்க முழு முகத்தையும் வலிக்க சீனிடும் என சொல்றாங்க. அது எதை பெறுகிறது? வாவ், அது சீன நியூடுல்ஸ் பாக்கெட்டை போன்றதுதான், ஆனால் சூடானவைகள். அப்படின்னா சாண்டி எப்படி? அவங்க எல்லாரிலும் அதிர்ஷ்டசாலி. அவங்களுக்கு ஐஸ்கிரீம் கிடைச்சது. ஹூமே, அருமை. சாப், நீ தொடங்கு. நிச்சயமா நான் உஃப், இல்ல, சிலோயோட தொடங்கலாம். இல்ல, ஆனா என்கிட்ட புளிப்பு கேண்டிகள் இருக்கு. வாரேன், நீ எழுவாய். லே, இங்க ரைட்டர் ரொம்ப அமிலத்தன்மையுடையவை.
என்ன?
நான் பிலை என்னொபத்தி ஓட்டிக்கிருக்கின்றன. மன்னிச்சவும்.
என்ன? ஒரே ஒருவனா?
பச்சை. ஒரு நொடிக்குச் செல். நான் அவ்வளவு வேகமாக இல்லை. இந்த ஐஸ்கிரீம் கலோவிடமே உண்மையிலேயே. ஏனெனில் அவளுடைய டி ஷர்ட்டில் வட்டம் உள்ளது மற்றும் ஐஸ்கிரீமும் அப்படியே உள்ளது. முடியாது, இது நியாயமல்ல. ஆனால் என்ன செய்ய வேண்டி என்று எனக்கு தெரியும். பாருங்கள், நான் எனக்கு ஐஸ்கிரீம் பெற்றுக்கொண்டேன். முடிந்தது. நான் கேண்டன் மட்டும் மிஞ்சவா?
அமில மிட்டாய்களுக்கு பிறகு இதுவே.
ஸ்ட்ரீட்.
ஓ, நான் பர்சன்.
சிலோவிற்கு என்ன நடந்தது? அவள் உறைந்து விட்டாள்.
அது ஏதாவது நேர்ந்தால் அதுதான்.
நீங்கள் இங்கே இந்த ஐஸ்கிரீம் எடுத்துக்கொள்ளும் போது உங்களை சந்திப்பேன்.
வாங்க, சிதுரை இல்லை, அவளை உருக வைத்தே ஆக வேண்டும், சரியா?
ஆம், இது வேலை செய்தது.
சூப்பர். இப்போது நான் காரமான நூடுல்ஸை பரிசோதிக்க வேண்டும். நில், நான் அதை மகிழ்ச்சியாக ஏன் சொன்னேன்? அதை நான் செய்ய விரும்பவில்லை. ஓ அல்ல, அதை பாருங்கள், மேலே இசோவில் மிளகாய்.
வியக்க வைக்கும், அப்படியே பயம்பிக்க வைக்கும்.
இல்லை, எனக்கு இது மிகவும் காரமாக உள்ளது. சூப்பர் காரமாக இருக்கிறது. நான் அதை தாங்க முடியவில்லை.
அம்மா,
அது போதும். நான் இதை மூட வேண்டியுள்ளது. ஐயோ.
டாக், நல்லா பிடி. ஆம்.
சரி செய்கிறேன் நண்பர்களே. சாண்டிக்கு ஒரு தர்பூசணி இருக்குது.
பகரம் மற்றும் குலோய்.
ஜக்க ஒரு துர்நாற்றம் கொண்ட சீஸ் இருந்தது.
இது கேவலம்.
தொடங்கலாமா? ஆம், சரி.
அது ரொம்ப கேலிக்குரியது. சாண்டி மற்றும் நான் தயிரில் உணவு இருந்தது. ஆனால் உங்களுக்கு கெட்ட சாப்பாடுங்களா?
யூடியூப்.
உங்களுடைய நண்பரிடம் ஆட்டம் போடுங்கள். குளோய்க்கு உங்கள் ஆதரவு தேவை. ஓ, இந்த பகுதி எனக்கு இல்லை. சாக், நீ அதை சாப்பிடு.
இல்ல இல்ல இல்ல, இது முழுமையாக இருக்கிறது.
இது சதுரம்.
இதை காட்டு.
அதனால பாருங்கள்,
வாங்க.
The iceberg.
அது போனாலும் வேலை செய்யவில்லை.
இன்னொரு யோசனை கிடைத்தது.
ஆமாம், நான் சீஸை மூவகங்களாக வெட்டுவேன். அப்பிறகு சாண்டியை அனுப்புகிறேன். முடிவு. அருமை சாண்டி, எனக்கு ஒரு பரிசு உள்ளது.
உங்களுக்கு
உங்கள் உணவு ருசியாயிருக்கும். ஏ, அதை பண்ண முடியாது. இதற்கு நான் ஒப்பந்தம் போடவில்லை. ஆம், நானும் இல்லை. எனவே துண்டு முக்கோணமாக இருக்கிறது. ஆமாம், குளோயே சரியாகச் சொல்கிறாள். ஆனால் துண்டுகள் முக்கோணமாக இருந்தால் குளோயை காட்டிலும் நீதான் சேசை சாப்பிட வேண்டும். ஆம், அது மிகவும் மோசமாக இருக்கிறது. ஆனால் தர்பூசணியுடன் அது சிறப்பாக இருக்கலாம். ஆம், மூணிய சீஸுக்கு பிறகு தர்பூசணி சாப்பிடுவது மிகுந்த மகிழ்ச்சி. இந்த கனவு கொண்டியில் நான் இருப்பது அதுவேதான் என்று நான் நினைக்கிறேன். ஓவா, குளிர் மற்றும் பயங்கரம்.
என் முகம் ஏற்கனவே சோர்ந்து போனது.
சரி,
நான் என் கம்முடன் தொடங்குவேன். எல்லா கம்மியும் வாயில.
ஆமாம்,
ஒரு பீங்கான் ஊதுங்க.
அதை நக்கி தீவோமாம்.
அப்பா, பெண்களே, எனக்கு நினைக்கின்றேன்.
நாட்களில் நீங்கள் என்ன நடக்குது?
சந்தோஷமாக உள்ளது. இது ஒரு நிகழ்ச்சியை பார்க்கிறது போல. ஓ, என்ன செய்யணும்னு நான் தெரிந்து விட்டேன். நான் விதையை எரிய போகிறேன்.
கிண்ணத்துக்கு பத்து சாக் திரும்புவார்.
அப்போ அது
ஐயோ இல்ல, ஐயோ.
நான் திரும்பி வந்துவிட்டேன் மற்றும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று நினைக்கிறேன். நன்றி சாண்டி, இது மகிழ்ச்சியாக இருந்தது.
வாவ், இது பெரிய மார்மலேட் கண். கூல். க்ளோ, நீ சுதாரித்துக் கொண்டிருக்கிறாய்.
இதோ சாக் பீட்சா.
சூடான பீட்சா. சாண்டியோட என்ன? இது சாக்லேட். ஆனால் அவங்க அதுக்கு முக்கோண வடிவம் கொடுத்தாங்க. அதனால இது என்னவோ தெரியல, மிகவும் அமைதியாக இருக்கிறது. சேக், அது எனக்கு. ஆனா என்னம்மா, இது சதுரமாக இருக்கு மற்றும் இதுவும் சதுரமாக இருக்கு. இது சதுரம் இல்ல. என்ன செய்வது எனக்கு தெரியும். நான் எல்லாவற்றையும் உருக வைக்க போறேன். ஓ, மிகவும் சூடான தண்ணீர்.
அம்மா, ஆ ஆ, நான் காய்ந்துட்டேன்.
Hurry, there chocolate dow அது நீரில் பேச வேண்டியதுதான். எனவே அது உருகிவிடும். இப்படி நான் அதை வெட்டப் போகிறேன்.
மூவுன்ற வடிவத்தில் அதை போர் செய்யவும்.
பாஸ்டியாந்து அது சாக்லேட் ஆதித்யமும். ஹா ஹா, நீ குளிர் சாதன பெட்டியை பயப்படுகிறாயா சாக்? இப்போது நான் இந்த சாக்லேட்டை உறைய வைத்து பார்க்கிறேன். நான் சாக்லேட் முக்கோண துண்டை பெற்றேன்.
ருசியாக இருக்கிறது. எனக்கு மில்கா விருப்பம். பாருங்க.
எங்களுக்கு சில சாக்லேட் வேண்டும்.
அது ரெண்டு.
ஆனால் இந்த மாமலேடை பற்றி என்ன? ஆமா, என்ன? நான் அதை கடிக்க முடியாதது ஏன்?
நீங்கள் வென்றுள்ளீர்கள்.
ஒரு யோசனை வந்துச்சு. இதோ என்கிட்ட ஒரு கலக்கம் இருக்கு.
ஆமாம், சரி.
இது மாமலேடை தான். அப்படியே
இந்த மாதம் எனக்கு வெட்ட உதவப் போகிறாயா? நன்றி.
பாக்குறாயா?
வந்துண்டா.
வாவ், இந்த ஜாம் பாருங்கள். இவ்வளவு ஜாம். இதை முயற்சி செய்கிறோம். இதை நேரடியாக என் வாயில் ஊற்றி விடுகிறேன். ருசி.
நன்றி. ஆமாம், அதை ஒப்பிடுவதை பற்றி.
இது மரணம்.
இது மரணம். என்ன?
ஓ, அது அருவருப்பாக இருக்கிறது. சரி, எனக்கு என் பீட்சா இங்கே இருக்கிறது. நாம இத முயற்சிப்போம். இல்ல இல்ல, நீ கார்ட்டூன் பாக்குறியா? பாக்ஸ் சதுரமாக இருக்கிறது. ஆனால் பீட்சாவின் நெருக்கி மேல் இலைகள் வட்டமாக இருக்கின்றன. நான் எல்லாவற்றையும் எடுப்பேன். ருசிகரமாக உள்ளது. ஓ ஆம், அதில
சுவையாக உள்ளது. உண்மையா? சரி, எனக்கு
சிஸ்ஸின் பீட்சா இப்போதே. இது நல்லது கூட.
இல்லை இல்லை, சாக் முக்கோண துண்டுகள் எனது. நீங்களே அதை அறிவீர்கள். அதை சாப்பிடுவோம். ஆஹா, எவ்வளவு சுவையானது! எல்லா துண்டுகளையும் சாப்பிட வேண்டும் இருக்கு. ஏனென்றால் அவை மூவர் வடிவில் உள்ளன. அருமை. அதை அப்படி முயற்சிப்போம். ஆஹா, நன்றி சாக், மிகவும் சுவையானது. ஆம், இது சுவையாக உள்ளது. ஆனால் நான் அதை இன்னும் முயற்சிக்கவில்லை. வேண்டும் என்றால் வரவேற்கிறேன். நான் சாப்பாட்டு பைய சாப்பிடுவேன். ஓ இல்லை, இது கார்டின் தான்.
உன்கிட்ட பெரிய கேக் இருக்கு. கென்டின் கருப்பு பாதியும் ஜெஸ் பிங்க் பாதியும் இருக்கு. எல்லாரும் தங்களது பாதியை அலங்கரிக்க போறாங்க. ஜெஸ் ஏற்கனவே தன்னுடைய பிங்க் இனிப்புகள் கிடைத்து விட்டாள். கென்டினுக்கு தன்னுடைய கருப்பு எல்லாம் இருக்கு. அருமையாக இருக்கிறது. ஆரம்பிக்கலாம்.
நான் ஆரம்பிக்கும்.
இல்ல, நானே. சிரப் கேக் மீது ஊறுகிறேன். நானும். என் பாதியில் தண்ணீர் ஊற்றாதே.
இது வா பண்ணது பை 2 and star.
அதற்கு பிறகு நான் கேக் பாதியை குச்சிக்கு மேலே இதய பரிமாணத்தில் உள்ள லாலிபாப்ஸால் அலங்கரித்து பார்க்கிறேன். எத்தனை அதிகமாக உள்ளன என்று பாருங்கள். நான் மிகவும் இனிமையான பக்கம் கண்டெடுத்தேன்.
ஐயோ, அது அருவருக்குதே. இதோ என்கிட்ட நட்சத்திரங்களின் வடிவத்தில் கொடூரமான லாலிபாப்கள் இருக்கின்றன. நான் என் அரை கேக்கை அவற்றால் அலங்கரிக்கிறேன். சரி, இது நல்லா இருக்குச்சு. இது மிகவும் குளிர்ந்தது போல தோன்றுகிறது.
ஓ, இது என்ன இங்கே? ஒரு கூலான பொம்மை. மிகவும் வேடிக்கையானது.
ஓ ஐயோ, என்ன இது? குவிண்டின், ஏன் கை அசைத்துக் கொண்டிருக்கிறாய்?
என்னிடம் ஒரு பாக்ஸர் குரங்கு இருக்கின்றது. இது எவ்வளவு செம்மையாக இருக்கின்றது பாருங்கள். ஓ, இது பாக்ஸிங் கூட செய்கிறது. செம்ம. நான் என்னையே அடித்துக் கொண்டேன்.
ஓ,
ஜெஸுக்கு குவென்டினின் குரங்கினை விரும்பவில்லை என நினைக்கிறேன். சரி, இப்ப சண்டையிடுவோம். இது போன்ற போராட்டத்தை நீங்கள் இங்கே மட்டுமே காண்பீர்கள். சமநிலை, நட்பு வென்றது.
என் ஆடை பொம்மையை நான் வாட்டிக் கொள்ள மாட்டேன். இதோ இதோ, அதிர்ச்சி கண்டு பார்த்தேன். இனிப்புகள் அவை தானாகவே என் கேக் ஆகியவை அலங்கரித்தன.
என்னிடமும் இனிப்புகள் உள்ளன. அவற்றால் இப்போது அலங்கரிக்கிறேன். அலங்கரிப்பு ஆனது.
மற்றும் குரங்கு. ஓ இல்லை, நான் சர்க்கரை விலைக்கு அலங்காரம் செய்ய நினைத்தேன். நான் அதை கேக் மீது எறியவில்லை.
பாஸ்தா எடுத்துவிட்டு இனிப்பு பொருட்களால் அலங்கரிப்போம். இப்படியே. வா, இது சிறப்பாக மாறுகிறது. உண்மையை சொன்னால் அடுத்த அடுக்கு அலங்கரிக்க நேரம். இந்த முறை குவெண்டினுக்கு வித்தியாசமான மிட்டாயாக இருக்கின்றன. மேலும் ஜெஸ் மீண்டும் இளம்பச்சை கலவைகள் வைத்திருக்கிறார். இவையெல்லாம் கொண்டு நீங்கள் கேக் எப்படி அலங்கரிக்கப் போகிறீர்கள் என்பதை காண ஆவலாக உள்ளேன். எனக்கு இளஞ்சிவப்பு மார்மலேட் இருக்கு. மிக ருசியாக இருக்க வேண்டும். ஆமாம், எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நான் அதை பார்க்கின்றேன். இளஞ்சிவப்பு இனிப்புகள் மிகவும் சுவையானவை.
எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. கேக்கில் ஜெல்லி குச்சிகளை வைக்கலாம்.
நாங்கள் ஜெல்லி காண்டிகளை விளக்கு வரைபடியாக வீசுகிறோம். அச்சோ, சரி, எனக்கு கத்திகள் தேவை. நான் அவற்றை பயன்படுத்தி மார்மலேட்களை பட்டைகளாக வெட்டுவேன். ஆமாம், அதை கண் நேரத்தில் முடித்துவிட்டேன். அற்புதம். இப்போது அவைகளை பயன்படுத்தி கேக்கை அலங்கரிக்கிறோம். வா, நல்ல யோசனை. ஜெஸ், நீ இன்னும் அங்கே விளையாட மட்டும் செய்கிறாயா? அந்த சாலோசத்தை பார்க்கவும். கொஞ்சமும் பெரிய விஷயம் இல்லை. எனக்கு நட்சத்திர தூள் இருக்கிறது. அது ஒரு மாதிரியான தூள். அது ஒரு பபிள் கம் என்று மாறுபட்டது. அதை கேக்கின் மேல் ஊற்றுங்கள். அதிலிருந்து அதிகமாக. ஆர்ரே, இது ஒரு அருமையான சிந்தனை. எனக்கு நேரட்ஸ் மிட்டாய் இருக்கிறது. நான் அவற்றையும் சேர்த்திருக்கிறேன்.
இப்போது ராஸ்பெரி மார்மலேட்டை எடுத்து இதோ இங்கே பக்கத்துல வைக்கிறோம். ஆனால் உனக்கு தெரியும் என்ன? நிறுத்து. எனக்கு இது பிடிக்கவில்லை. மகிழ்ச்சிகளை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறேன்.
போரிங்காக இருக்கிறது. இன்னும் வேதிப்பான முறையில் செய்ய எப்படி என்று கண்டுபிடித்து விட்டேன். என் வாயில் ராஸ்பெரி மார்மலேடை நிரப்பி மேலே எறிந்து அதை பிடிக்கவும். இப்போது கேக்கின் மேல் தலை திருப்பி வாயை சற்றே திறந்திருக்கும். மார்மலேடுகள் கேக்கின் மேல் பட்டுவிடும். நான் எவ்வளவு விரைவாக எல்லாவற்றையும் அலங்கரித்தேன் பாருங்கள். திறமையானவன் நான் தான். உக், நான் தேர்ந்தெடுத்தேன்.
இல்லை, அது மறுபடியும் வேண்டாம். என்ன அசிங்கம்!
அரைச்சே, நான் அந்த போட்டை செய்ய விரும்பல. வணக்கம்.
வேறொரு அடியை அலங்கரிப்போம். ஸ்டூடியோக்கு புதிய உட்பசங்கள். குவெண்டினுக்கு என்ன கிடைச்சதுன்னு பார்ப்போம். ஓ, ஜெஸ்க்கு என்ன? டானட்டுகள். சூப்பர். மிகவும் சுவையானதாக இருக்க வேண்டும்.
ஆம், இது சுவையாக உள்ளது. நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி.
என்கிட்டயே ரொம்ப சுவையான டோனட்ஸும் இருக்கின்றன. நான் அதை விரும்புறேன். எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. டோனட்ஸை 20ஆக வெட்டி கேக்கை அலங்கரிக்கலாம். இதுவும் வழக்கத்தை விட செம்மையாக இருக்கும்.
அட, அது குவெண்டினின் யோசனை. அருமை, நானும் அதை பண்ணலாம்.
என்னிடமும் கருப்பு மற்றும் வெள்ளை துளைகள் உள்ளன. அதை விரைவாக அலங்கரிக்கலாம்.
வா குவெண்டின், அது அற்புதமாக இருந்தது. நான் அதே மாதிரியே செய்வேன். ஓ, என் பணிகள் மிகவும் கனமாக உள்ளன. என்னால் அதை செய்ய முடியாது. என்ன செய்யலாம்? ஓ, பரவாயில்லை, நான் அதை கூறியதாளால் செய்வேன்.
நான் அவற்றை மிகவும் கவனமாக எல்லா இடங்களில் வைக்கிறேன்.
எனக்கு இது பிடிக்கும்.
ஆஃப்வான் சதம் பிரம்டியா இருக்குது. நான் இப்ப ஓரியோஸ் கொண்டு என்ன புத்துணர்வு பண்ணி கொள்றேன். Your sauce got circulate your balls. Shall the cake அலங்கரிப்போம். இது என் கேக் அலங்காரத்தில் சிறப்பாக பொருந்துகிறது. அப்படியே.
அட குவெண்டின், உனது பாதி மிகவும் சுவையாக நெய்த்தா. இன்னும் என்னிடம் மக்கரோனி கேக்குகள் இருக்கின்றன. அவை மிகவும் சுவையாகவும் மிருதுவாகவும் இருக்கின்றன. சுவை. அதையும் கேக்கில் பரப்புவோம்.
ருச்சி இருக்க அது மிகவும் அழகாயிருக்கிறது.
ஓ, இந்த கேக் விரைவில் சுவைக்க விரும்புகிறேன்.
கைஸ், உங்களோட கேக் தயார். சரி, அதை சுவைத்து பார்க்கலாம். சுவைப்படுத்துதல் மிகவும் சுவாரஸ்யமான பகுதி. உங்கள் உதவியை பாராட்ட முடியாது. போகலாம்.
நான் முதலில் தொடங்க விரும்புகிறேன். இது என்ன? முழு கேக் சாப்பிட எங்களுக்கு 2 நிமிஷங்கள் உள்ளதா? என்ன ஒரு பயங்கரம்! சரி, செயலை தொடங்குகிறோம். ஒரு துண்டை பிடிக்கலாம். வாய் விட்டு பார்த்தால் இது சம்பிரதாயம் இருந்தாலும் விளக்கமாக இருக்கிறது. பிங்க் கலரில் உள்ளது. மிக பெரியது. ருசியானது. இந்த கேக் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது.
ஓ ஆம், மேலும் பக்கத்தில் உள்ள பற்பரங்கள் அருமையாக இருக்கின்றன. மற்றும் சிரப். ஓ ஆம், நான் நிறுத்த முடியவில்லை. உஃபோம் என்று விட்டு பார்ப்பேன். சாப்பிடலாம். மிகவும் இனிப்பானவை.
இல்லை, நான் ஒரு துண்டு எடுப்போம். கேக்கள் உள்ள கருப்பாக இருக்கிறது. அது நல்லது. இந்த கேக் மிகச் சுவையாக இருக்கிறது. நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி.
Well, very sorry and lefty. Now, like you can சேர்ந்து plus hard one is and flowers ran all in the for good already read mirishma.
மீண்டும் எனக்கு ஏவியப்படுகின்றது. இது மிகவும் சுவையானவை. நான் இதுவரை சாப்பிட்ட கேக்குகளில் மிகவும் சுவையானது இது. நிற்க முடியவில்லை. இங்கே உள்ள அனைத்து அலங்காரங்களும் கேக்குடன் சரியாக பொருந்துகின்றன. ஆம்.
அருமை.
ஆனா நான் அப்படி எப்படிங்க அப்படி தூண்டு முந்தையதை விட 10 மடங்கு அதிகம். ஆம், அது ரொம்பவும் சுவையானது. இங்க இருக்கிற ஜெல்லிகளால் கேக்கே அவ்வளோ அழகாக மிளிருது. ருசிக்கு ரொம்ப ரொம்ப அச்சான்னு சொல்லி பார்க்கலாம். பிங்க் ராஸ்பெர்ரி மார்மலேடுகளை முயற்சிப்போம்.
ஓ, அவை கூட குளிர்ச்சியாக இருக்கின்றன.
ஓ, இதையெல்லாம் எப்படி சாப்பிட போகிறீர்கள்? இனிப்பு வகைகள் கிடைத்துவிட்டது போலவே சோர்வாக நேர்ந்து விட்டதா? இங்கே பவுன் கேக் மிகவும் உள்ளது.
முடியாது, எனக்கு இனிப்புகள் பிடிக்கும். இந்த கேக்கை சாப்பிடுவது எனக்கு சந்தோஷம்.
டோனட் மற்றும் கேக். மேலும் இவை மக்கரூன்களை பாருங்கள். ஓ ஏ மற்றும் ஸ்பிரிங்களும்.
எனக்கு இனிப்புகளை பார்க்கும்போது நிறுத்த முடியாது. நான் எல்லாவற்றையும் சாப்பிடும் வரை ஓய்வெடுப்பதில்லை.
Wow, no, it's bork horniku ermonas meat malt. Mod you onogo while sopri viewer turgo. நான் நம்ப முடியவில்லை. இங்கே சதைகள் மட்டுமே உள்ளன. இது ஒரு சூப்பர் சவால்.
நன்றாக செய்தீர்கள்.